ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கும் ஆகஸ்ட் மாதம்? ஆகஸ்ட் மாதத்தில் என்ன நடக்கும்? 1 6 குடைய சுக்கிர பகவான் மூன்றில் மறைந்திருக்கிறார். இது மறைவுன்னு வச்சுக்கலாம், அல்லது 6 குடையவர் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் என்று வைத்துக் கொள்ளலாம். விபரீத ராஜ ராசிநாதன் மூன்றில் இருக்கிறார், 6 குடையவன் மூன்றில், இரு பொருளில் வருது. ராசிநாதன் மூன்றில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இப்போ 1 6 குடையவர் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது ராசிநாதன் பிரச்சனை. ஆனால் 6 குடையவன் மூன்றில் மறைவது என்பது கடனை தீர்ப்பதற்கான ஒரு அம்சம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிருப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டாவது மாதம் இது. 8 என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எட்டாவது மாதம் இது. இந்த எட்டாவது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால் மிக அதிகமான பெயர்ச்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேருகிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன். அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு 4 பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு 2 பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கும் ஆகஸ்ட் மாதம்? ஆகஸ்ட் மாதத்தில் வந்து என்ன நடக்கும்? 1 6 சுக்கிர பகவான் மூன்றில் மறைந்திருக்கிறார். இது வந்து மறைவுன்னு வச்சுக்கலாம், அல்லது 6 கூடையவர் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் என்று வைத்துக் கொள்ளலாம். விபரீத ராஜயோகம். 1 6 கூடையவர், 6 கூடைய சுக்கிரன் மூன்றில் மறைந்திருக்கிறார். இது ராசிநாதன் மூன்றில் இருக்கிறார், 6 கூடையவன் மூன்றில், இரு பொருளில் வருது. ராசிநாதன் மூன்றில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். சுக்கிரன் அப்படின்னாலே ரொமான்ஸு, சுக்கிரன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து காதல், சுக்கிரன் அப்படின்னாலே தோல், சுக்கிரன் அப்படின்னாலே கர்ப்பப்பை, இனப்பெருக்க உறுப்புகள், இதெல்லாம் சுக்கிரன் தான். ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது பெண்களால் பிரச்சனை என்பது ஏற்படுகிறது. சுக்கிரன்னா மனைவி. என் வீட்டுக்குள்ளே இவ எதுக்கு சண்டை போடுறானே தெரில சார், என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல சார். புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயரு அப்படி வெளியெல்லாம் பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே என்ன குத்து குத்துற, புஷ்பாவுக்கு ஸ்ரீவல்லி தான் கிடைப்பான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது சார், அது உங்கள் கற்பனை. நமக்கு இருக்கிறது ஸ்ரீவல்லி கிடையாது. நம்ம தான் வேணால் புஷ்பா புஷ்பான்னு சொல்லிட்டாலே தான். ஆனால் நமக்கு இருக்கிறவங்க நமக்குன்னே ஏழை இருப்பாங்க. கரெக்டாக கேட்பாங்க சார், கரெக்டாக கேட்பாங்க. நீங்கள் எங்கே போனீங்க, எங்கே வந்தீங்க, இது மாதிரி சார் சார் ரொம்ப கேவலமாக மாட்டிக்கிட்டவங்களாம் இருக்குது. என்ன பனியன் உள்ளாடைகள்லாம் இவ்வளோ கலர் கலராக எடுக்கிறீங்க? இல்லை இல்லை, அது எனக்கு இது மாதிரி மாடர்னாக ட்ரெஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அமேசானில் வந்து இந்த மாதிரி ரொம்ப கமர்ஷியலான ஒரு பேர் சொல்ல விரும்பல, நீங்களே போட்டுக்கங்க. இப்போ ரொம்ப கமர்ஷியலான உள்ளாடைகள்லாம் புக் பண்ணி போடுற அளவுக்கு நீ என்ன பண்ண போறீரு அப்படின்னு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கேட்குறாங்க. அதுக்கு ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இல்லை அப்போ தானே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டார் சார். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா? யார் பார்க்க போகிறா உள்ளாடையில்? ஐயோ நான் சும்மா சொன்னேன், பார்க்குறதுக்கு நான் என்ன நானே பார்த்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு ஒரு அர்த்தத்தில் சொன்னம்மா. இதை போய் அவன் பார்க்க போகிறான், நீ சட்டை பேட்டு தான் கட்டிட்டு போக போகிற, அப்போது இதை நீ பர்பஸாக புக் பண்ணி ஆஹா, கடையை விரிச்சிட்டாங்களா. நீங்களாவது சொல்லும் போது எனக்கு பிடிச்சிருக்கு நான் புக் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டியதுதானே. அப்போ தானே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னா அடுத்த வார்த்தை நீங்கள் போட்டிருக்கிறது இன்னர் வேறு, இதை அடுத்தவன் பார்த்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னா, சார் நமக்கு ஒய்ஃபு காலையிலே முடிவு பண்ணிட்டாங்க, இன்றைக்கி நைட்டு கச்சேரி, இன்றைக்கி நாள் ஃபுல்லாக கச்சேரினா நீங்கள் எந்த ரூட்டில் போனாலும் உங்களுக்கு கச்சேரி தான் கன்ஃபார்ம். ஸோ இப்போ 1 6 கூடியவர் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது ராசிநாதன் பிரச்சனை. ஆனால் 6 கூடியவன் மூன்றில் மறைவது என்பது கடனை தீர்ப்பதற்கான ஒரு அம்சம். சில நேரங்களில் நமக்கே ஒரு வெறி வரும், நம்ம எப்படியாவது சக்தி கொடு சக்தி கொடு உடனே ஒரு வாரம் ஓவர் டைமாக பார்ப்போம், இறைவா தாயும் நீ, அதுக்கப்புறம் 4 நாள் லீவ் போட்டுருவோம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த ஒரு வாரம் ஓவர் டைம் போட்டு அந்த கடை கடங்காரா இந்தடா டேக் it, என்னென்ன வார்த்தை பேசுகிற, உழைப்பின் சிகரத்தை கேவலப்படுத்துகிறேனே, அந்த கடனை எப்படி அடைச்சோன்னே தெரியாது. உண்மையில் சொல்லலாம் நண்பர்களே, பல கடன்களை நீங்கள் எப்படி அடைத்திருக்கிறீர்கள் என்றால், திடீர்னு உங்களுக்கு ஒரு வெறி வரும், திடீர்னு ஏதாவது வெற்றி கொடி கட்டு படையப்பால பாட்டு பார்த்துருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு வேகம் வரும், கடனை திருப்பி கொடுத்துருவீங்க. நிஜமா அப்படி தான் நடக்கும். ஸோ அப்போ அடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் தங்கம் வாங்க போகிறீங்க. தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க. ஸோ நான்காம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். யாரோட சேர்ந்து? கேதுவோட சேர்ந்து. சூரியன் நான்காம் இடத்தில் ஆட்சி, வீடு மாடு மனை, ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, கொட்ட போகுது ப்ரமோஷன். யாரு? நான் ப்ரமோஷனு. இவங்கிட்ட இவனுக்கு நல்லதே வாழ்க்கையில் செய்ய மாட்டான் சார், இவனா சார் ப்ரமோஷன் தரப்போகிறான் அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்கள் பாஸ்ட்டையும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, எல்லார்ட்டையும் ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருக்குது, வீக்கான வீக்னஸ் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் பாஸ்கிட்டே வந்து அவரே வந்து வீக்காக உன்னை எவ்வளோ திட்டியிருக்கேன்ப்பா, ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, அந்த மாதிரி நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக பேசுவார். பேசும்போது தயவுசெய்து பேசுங்க, அந்த ஆள் ஏதோ மனம் விட்டு பேசுகிறார், சரின்னு கேளுங்க. அப்போது நீங்கள் நான்காம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் பொழுது வீடு மாடு மனை சேரும், ப்ரமோஷன் தேடி வரும். Let ask our boss to say, அவர் என்ன சொல்கிறாருங்கிறது தான் கேளுங்களேன். அவர் என்னமோ சொல்ல வர்றார், அவர் சொல்ல வரதை செஞ்சிருங்க. பல பாஸ் லூசுத்தனமான டார்கெட்டுக்காக உங்கள் மேலே கோபம் இருப்பாங்க. நீங்கள் வரும்போது ஒரு A4 ஷீட்டில் இன்றைக்கி என்ன போகிறோன்னு எழுதிட்டு கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க. நான் உங்களை என்ன சொன்னேன், நோட் பண்ணி கொடுக்க சொன்னா இல்லையா சார்? நான் எழுதுனா தான் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுமா சார்? எனக்கு வாயிலே தெரியும் சார், நான் அப்படியே சொல்கிறேன் சார். இன்றைக்கி 7 to 8 காயமை பார்ப்பேன் சார், 9 to 10 Ramji பார்ப்பேன் சார், 11 to 12 உங்களை ரைட் it down பண்ண சொன்னேன் சார். எழுதுனா நீங்கள் இது எழுதி கொடுக்காத வரைக்கும் அந்த ஆள் உங்களை விட போகிறதில்ல. ஒரு பேப்பர் எடுத்து 7 மணிக்கு காயும், 9 மணிக்கு ராம்ஜி, 11 மணிக்கு சாப்பாடுன்னு எழுதுறீங்க. அவனால் அதுக்கு 5 காசு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அவனுக்கு தேவை என்னென்னா நீங்கள் செஞ்சீங்களாங்கிறத செக் பண்ணணும். ஆமாங்க ஐயா, நான் உனக்கு அடிமைங்க ஐயா, அடிமை.
குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி அது எப்படி ஒத்துக்கும்பா, இவங்க எல்லாம் வாழ்கிற பாரா. 4ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறும் பொழுது வேற வழி கிடையாது சார். நம்ம ப்ரொமோஷன் வாங்கணும். நம்ம பாஸ் கொஞ்ச நாள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவான், அப்புறம் நம்ம தான் பாஸ், அப்புறம் வச்சுக்கலாம் விடுங்க. 4ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். 12 கூடியவர் 5ஆம். அப்போ ஐவிஎஃப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வேண்டாம், அடுத்த மாதம் பாருங்கள். ஆக ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்கன்னா என்னை ஞாபகம் வச்சுக்கிங்க. ஆஹா, இதை ஆர்டரை அமேசானில் பண்ணுறோம், கேஷ் ஆன் டெலிவரி வேறு போட்டோம், நம்மக்கிட்ட வேறு காசு இல்லை, நம்ம பொண்டாட்டி தான் காசு கொடுத்து வாங்குவா, பிரித்து பார்த்தா நம்ம மானமெல்லாம் போயிடும். பார்த்து பண்ணுங்க, சிக்கிப்பீங்க. ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். ஆகஸ்ட் மாதம் எக்கெடுக்கிட்டு போட்டோம், ஏன் எங்கிட்டே தான் எனக்கு தான் பிரச்சனை வரப்போதா, ஒன்றும் வராது, சந்தோஷம் விடு, அவ்வளோதான். கீழே போயிட்டுருக்கேன் இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ், நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள். விஷ்ணு மாயா ஹோமம்னா சும்மா இல்லை சார். விஷ்ணு மாயான்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் உலகத்திலேயே 5 அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயா அனுக்கிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். வருபவர்களுக்கெல்லாம் செல்வங்களை வாரி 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 தருகிறார். இந்த விஷ்ணுமாயாவிற்கான ஸ்ரீமடத்தில் உங்களுக்கான பூஜைகளை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.